வணக்கம். ஆன்மீக நேய அன்பர்களுக்கும் சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்பவர்களுக்கும் பண்ருட்டி நேயின் பணிவான வணக்கம். இப்போது நாம் காண இருப்பது ஸ்ரீ ஞான சுந்தர சுவாமிகள் ஜீவசமாதி. இது எங்கே இருக்குன்னா வில்லாபுரம். வணக்கம். ஆன்மீக நேய அன்பர்களுக்கும் சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்பவர்களுக்கும் பண்ருட்டி நேயின் பணிவான வணக்கம். இப்போது நாம் காண இருப்பது ஸ்ரீ ஞான சுந்தர சுவாமிகள் ஜீவசமாதி. இது எங்கே இருக்குன்னா வில்லாபுரம், மதுரையிலேருந்து வில்லாபுரம் ஊரில் இறங்கி ஆர்ச்சி கேட்டில் உள்ளார வந்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரும். அது உள்ளார வந்தீங்கன்னா கணக்கு பிள்ளை சந்துன்னு ஒரு இடம் வரும். அதில் வந்து கொஞ்சம் உள்ளார வரணும், சுற்றி சுற்றி தான் வரணும். இடம் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. ஆனால் யார் கேட்டாலும் சொல்கிறாங்க. இதில் ஒரு செல் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள், அதை பார்த்துட்டு வேணால் வாங்க. ஞான சுந்தரம் ஜீவசமாதி, Mallika Sadasivam, double nine five two two zero two six one three. இதில் தொடர்பு கொண்டுட்டு வாங்க. உள்ளார வந்து யார் கேட்டாலும் சொல்கிறாங்க, ஆனால் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இந்த ஜீவசமாதியை எடுக்கிறேன் பாருங்கள், மூலஸ்தானம் பார்க்குறேன். இங்கே வர முடியாதவங்க கூட இந்த ஜீவசமாதியை பார்த்துட்டு அது அவருடைய அருளை, ஞானசுந்தர ஐயாவுடைய அருளை பெறணும். பூட்டியிருக்கு. மேலே அவர் போட்டா தெரியுது பாருங்கள், அது அவருடைய போட்டா. கீழே அவருடைய ஜீவசமாதி. கொஞ்சம் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, ஏன்னா கொஞ்சம் சுற்றி இருக்கு. ஆனால் யார் கேட்டாலும் சொல்கிறாங்க. ம் இந்த ஞான சும்மா சமாதி, ஞானசுந்தரம் சுந்தரநாத சுவாமிகள் ஜீவசமாதி. இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு சித்தர்கள் கிடைக்க வேண்டுகிறேன். பன்று நேரு வணக்கம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.